குழந்தை பாக்கியம் தாமதம் அடைதல், infertility பற்றி பார்ப்போம். இவ்வாறான ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்குது என்றால் அதை இட்டு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் உலகத்தில் 15% திருமணமான தம்பதியினருக்கு இவ்வாறான பிரச்சனை இருப்பதாக உலக சுகாதார நிறுவனம் கணிப்பீடு செய்துள்ளது. எனவே நீங்கள் தனித்து அல்ல, உங்களுக்கு உரிய மருத்துவ உதவி கிடைத்து உங்களுக்கு பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். அதை இட்டு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இவ்வாறான பிரச்சனை ஏற்படுவது ஏன் என்று சொல்லி பார்த்தால் பலவிதமான காரணிகள் இருக்கின்றது. இதில் பார்த்தீர்கள் என்றால் ஒரு உலகத்திலே 10இல் அதாவது ஒன்று, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 10 வீதமான 15 வீதமான தம்பதியினருக்கு இந்த பிரச்சனை இருக்கின்ற நான் கூறினேன். ஆனால் இந்த பிரச்சனை வயது போக போக கூடுதலாக காணப்படுகிறது. உதாரணத்துக்கு 35 வயதுக்கு மேற்பட்டவர்களை பார்ப்போம் இருந்தால் 35லிருந்து 39 வயதான குறிப்பான பெண்களை நான் சொல்லுகின்றேன். அந்த பெண்கள் வயது 35லிருந்து 39 அமையும் போது அதன் தாக்கம் வந்து 100க்கு 30%, அதாவது 5ல் ஒரு பேருக்கு, அதாவது 25 வீதமானவர்களுக்கு இந்த பிரச்சனை காணப்படுகிறது. எனவே வயது போகும்போது இந்த குழந்தை உருவாகும் தன்மை கொஞ்சம் குறைவடைந்து செல்வதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். நீங்கள் எல்லோருக்குமே அதாவது இந்த பிரச்சனை இருக்கின்றதா என்ற கேள்வி எழும் பொழுது எவ்வாறு நான் இதை கண்டறிவது என்பது ஒரு உங்களுக்குள்ளும் ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அதாவது நீங்கள் திருமணம் முடித்து எந்த விதமான கருத்தடை சாதனங்களும் பாவிக்காமல் கருக்கட்டலுக்கு ஏற்ற அந்த காலப்பகுதியில் உள்ளடங்கலாக நீங்கள் உடலுறவு செய்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் 6 மாதங்களுக்குள் கிட்டவில்லை என்றால் அல்லது ஒரு வருடங்களில் கிட்டவில்லை என்றால் இது ஒரு பிரச்சனை என்று நாங்கள் இருக்கலாம். 6 மாதம் என்று நான் குறிப்பிட்டது உங்களுக்கு 35 வயதுக்கு மேற்பட்டவராக இருந்தாலோ அல்லது ஏற்கனவே உங்களுக்கு கர்ப்பப்பை அல்லது சூலகம் சம்பந்தமான நோய்கள் அறியப்பட்ட ஒருவராக இருந்தாலோ 6 மாதத்துக்குள் கருத்தரிக்கவில்லை என்றால் நீங்கள் மருத்துவ உதவியை நாட வேண்டும். அதேவேளை நீங்கள் 35 வயதுக்கு குறைந்தவராக இருந்து எந்த விதமான பிரச்சனைகளும் அற்றவராக இருப்பீர்களாக இருந்தால் ஒரு வருடம் வரைக்கும் நீங்கள் அதை பார்த்து கொள்ளலாம், மருத்துவ உதவியை நாட முன்னர். சரியான கர்ப்பத்துக்கு என்ன தேவை என்று உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஆண் துணையிலிருந்து வருகின்ற விந்து அணுக்கள் உரிய அளவிலும் உரிய நல்ல குவாலிட்டியாகவும் இருக்க வேண்டும். பெண்ணிடமிருந்து முட்டை வெளியேற வேண்டும். அதே நேரம் கர்ப்பப்பையில் காணப்படுகின்ற குழாயில் எந்த விதமான அடைப்புகளும் இல்லாததாக அமைய வேண்டும். கடைசியாக கர்ப்பப்பையில் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாததாக அமைய வேண்டும். அடுத்ததாக கருக்கட்டுவதற்கு ஏற்றதான காலப்பகுதி என்பதை நீங்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டும். சாதாரணமாக உங்களுடைய அதாவது உங்களுடைய மாதவிடாய் சக்கரம் எத்தனை நாட்கள் என்பதை அறிந்து அதிலிருந்து 14 நாட்களை கழித்தால் வருகின்ற நாள் தான் கருமுட்டை வெளியேறுகிற காலமாக அமைகிறது. உதாரணமாக 28 நாள் கொண்ட சக்கரமாக இருந்தால் 14 கழித்தால் 14வது நாள். எனவே இந்த 14 நாட்களிலிருந்து ஒரு கிழமை அல்லது 5 நாள் முன்பாகவும், 14 நாட்களிலிருந்து 5 நாட்கள் அல்லது ஒரு கிழமை பின்பாகவும் உள்ள அந்த 10 அல்லது 14 நாட்களே கருக்கட்டலுக்கு ஏற்ற காலமாக அமைகிறது. 35 நாட்களாக இருந்தால் 35 14, அதாவது 21வது நாள், 21 நாள்ல இருந்து 5 நாள் முன்பாகவும் 21 நாள்ல இருந்து 5 நாள் பின்பாகவும் இதுவே சூழ்கட்டலுக்கு ஏற்ற காலமாக அமைகின்றது. இது பற்றிய அறிவை நீங்கள் பெற்றிருத்தல் மிகவும் முக்கியமான காரணம். இந்த காரணிகளை பற்றி என்று பார்க்கும்போது பெண்களில் முட்டை விருத்தி அடைதல், தாமதம் அடைதல் என்பது ஒரு காரணியாக இருக்கிறது. ஒரு 20 வீதமானவர்கள் இந்த பிரச்சனை காணப்படும். அதே நேரம் அந்த குழாய்கள், அதாவது பலோப்பியன் குழாய்களில் அடைப்பு ஏற்பட்டிருத்தல் ஒரு 20 வீதமானவர்களுக்கு காணப்படலாம். சில பேருக்கு ஏற்கனவே அந்த கர்ப்பப்பையில் ஏதாவது பிரச்சனைகள் இருப்பது ஒரு காரணமாக அமையலாம். இதே நேரம் ஆண்கள் என்று பொறுத்தவரையில் விந்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு 20 தொடங்கி 25 வீதமானவர்களுக்கு காணப்படலாம். ஆகவே இந்த பிரச்சனை ஆண்களிலும் பெண்களிலும் காணப்படலாம் என்பதனால் இந்த பிரச்சனைக்குரிய பரிசோதனைகளை செய்யும் பொழுது நாங்கள் இருவருக்குமான பரிசோதனைகளை இந்த காரணிகள் சம்பந்தமாக செய்ய வேண்டியதாக காணப்படுகிறது. அதாவது சுக்கிலபாயம், அதாவது ஆண்களின் விந்தணு பரிசோதனை, முட்டை வெளியேறுகின்றதா என்பது சம்பந்தமான பரிசோதனை ஸ்கேன் மூலமாகவும் ஹோமோன் மூலமாகவும், டியூப்பில் ஏதாவது பிரச்சனை இருப்பதை எக்ஸ்ரே அதாவது HSG என்பது மூலமாகவோ அல்லது லேப்ரோஸ்கோபி எனப்படுகின்ற சிறு சத்திர சிகிச்சை மூலமாகவோ அறிய வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் இருக்கின்றோம். அந்த நேரங்களில் மருத்துவ உதவி என்னும் போது இதற்கான மருத்துவம் முட்டை வளர்ச்சிக்குரிய மருந்துகளை எடுத்தல், விந்தணுக்களில் குறைபாடு இருந்தால் அதுக்குரிய மருத்துவங்களை பெற்றுக்கொள்ளுதல் தொடங்கி, அதாவது IUI எனப்படும், அதாவது அதாவது விந்தை உட்செலுத்தி அந்த கருவை உருவாக்குதல், IVF எனப்படுகின்ற கரு, அதாவது கருப்பைக்கு வெளியாலேயே கருக்கட்டலை மேற்கொண்டு அது உட்செலுத்துதல் என்று பல விதமான அதாவது அட்வான்ஸ்ட், அதாவது முன்னேற்றமான பல மருத்துவ வசதிகள் இப்பொழுது இருக்கின்றது. எனவே நீங்கள் தாமதிக்காமல் உங்களுக்கு இப்படியான ஒரு பிரச்சனை இருந்தால் உரிய உதவியை நட்டு பிள்ளை பாக்கியம் அடைய எனது வாழ்த்துக்கள்.